Hi friends, welcome to My Perspective. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, கூலி ரோஸ்ட்டு தான். நமக்கு நல்ல நல்ல படம் கொடுத்தவர், அவரை போய் அடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் நம்ம தலைவர் சொன்னது ஒன்று ஞாபகத்துக்கு வந்துச்சு.
ஒரு டைரக்டர், நல்ல டைரக்டர் ஃபெயில் ஆக மாட்டாங்க. அந்த டைரக்டர் எடுக்கிற அந்த சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகும்.
அதனால் அந்த சப்ஜெக்டை ட்ரோல் பண்ண போகிறேன். கூலியை ட்ரோல் பண்ணலாமா? ஏற்கனவே நிறைய பேர் பண்ணிட்டாங்க, பரவாயில்லையா? கூலியை ட்ரோல் பண்ணால் உங்களுக்கு பிடிக்குமா? இன்ட்ரோவை போடுறா.
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
ரகளைகள் ஆரம்பம்.
படத்தில் பார்த்தீங்கன்னா அதான் பார்த்துட்டோமே. படம் ஆரம்பித்த உடனே டைட்டில் போடுவாங்க. சார், அவர் கூலியை ட்ரோல் பண்ண வந்திருக்காரு, அவர் கொஞ்சம் பேச விடுங்க. படம் ஆரம்பித்த உடனே நாகார்ஜுனாவோட சாம்ராஜ்யத்தை விலாவரியாக விளக்குறாங்க.
எது நாகார்ஜுனாவா?
அதில் சைமன் கீழே சௌபின் தான், சௌபின்னா தயாள். அவன் சொல்கிறதான் அங்கே எல்லாரும் கேட்பாங்க. அவருக்கு இடைஞ்சலா இருக்க யாராக இருந்தாலும் யார் என்னென்னலாம் பார்க்க மாட்டார், கதம் கதம் தான். ஏய், நல்லா பம்பர சுத்துற மேன் நீ. அவர் எவ்வளோ கொடூரமானவர்னு காட்டுறதுக்காகவே ஒரு கொலை ஒன்று பண்ணுறாரு. ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பார். அது படம் முழுக்க அப்பப்போ சிரிச்சு சிரிச்சு காட்டிக்கிட்டே இருப்பார். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அப்புறம் அங்கேருந்து தேவா மேன்ஷனுக்கு மூவ் பண்ணுறாங்க.
ஆ இருக்கு இருக்கு, பாத்துட்டோம். இந்த பசங்களா பூல தொங்க விட்டுனுக்குறாங்களே, அந்த மனுஷன் தானே?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
அப்புறம் நம்ம மாறன் மேன்ஷன் பற்றி டீட்டெயிலாக சொல்கிறாரு. அவரும் படத்தை காப்பாற்றுறதுக்காண்டி ரைமிங்கில் நாலு வார்த்தை அடிச்சு விட்றாரு.
வா தினேஷ், இவங்க அண்ணன் கணேஷ்.
யாருண்ணா இருக்கா உள்ள?
சுமார திருப்புல.
தினேஷ் கணேஷ் யாருன்னா இருக்கா உள்ள சுமாராக கீரி புள்ள. இந்த மாதிரி மேன்ஷனில் சரக்கு அடிக்கவே கூடாது. இன்னைக்கு மேன்ஷன் டேனால சரக்கு அடிக்க பர்மிஷன் கொடுக்குறாரு தேவா. ஒன்றா ஊற்றி அடிக்கலான்னு பிளான் போடுறாங்க. அப்புறம் சிட்டுக்கு சிட்டுக்கு சாங் ஆரம்பிச்சிருச்சு.
கேட்கல கேட்கல.
அப்புறம் ஒன்றா ஊற்றி அடிக்கலான்னு ஒரு அண்டாவில் ஊற்றி அதை மேன்ஷனுக்கு நடுவில் வைப்பாங்களா, அதை கொண்டு போய் மாடியில் ஒரு ஓரத்தில் கீழே விழுகிற மாதிரி வச்சுருவாங்க. தேவா அதை எத்திட்டு போயிடுவார். அண்டாவை மாடி ஓரத்தில் வைக்காம மேன்ஷன் நடுவில் வச்சுருந்தா என்ன பண்ணியிருப்ப? நல்ல வேளை அண்டாவை மாடியில் வச்சாங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
தெய்வம் நின்னு கொல்லும், மது தினோ தினோ கொல்லும்.
ப்ரோ மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க.
பாட்டு முடிஞ்சதுன்னு பார்த்தா நம்ம சத்யராஜ் இறந்துடுறாரு. உடனே ஒரு சோக சீனு. அந்த சோகத்தை நம்மளால் கனெக்ட் பண்ணிக்கவே முடியல. தேவராஜ் நம்ம ஃப்ரெண்டை கடைசியாக ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம்னு அங்கே போகிறாரு. ஸ்ருதிஹாசன் தேவாவை திட்டி அனுப்பிச்சிடுறாங்க.
இவரை கூட்டிட்டு வெளியே போங்க.
ఏంటమ్మా సమస్య? ఎవరు వీళ్ళు?
ఏం లేదండి, పర్లేదు.
பார்த்தா எல்லாரும் தெலுங்குலேயே பேசிக்கிறாங்க. சார் சார் எனக்கு கொஞ்சம் தெலுங்கு தெரியும் சார், ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுறேன்.
சொல்லிட்டு கிளம்பு.
హే, నేను ఎవరు తెలుసా? నేరే సాంబా, నేరే సింబాదరి తీసుకోడా.
வெளியில போறீங்களா இல்லையா?
ரொம்ப நன்றி.
தேவராஜ் ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம மாறன் யாருன்னு அவருன்னு கேட்பாரு.
அப்படி யாருன்னு அவரு?
நண்பன்டா.
அடுத்த சீன்லேயே நான் தாம்மா ஃபீஸ் கட்டினேன், எல்லாம் உங்கள் அப்பா கொடுத்த காசுன்னு சொல்லுவார்.
இந்த சிம்பத்தி டிராமாலாம் ஏன் கேட்ட வச்சுக்காதீங்க ப்ளீஸ்.
மாமா இருமா, நான் தான் பீஸ் கட்டினேன். இதெல்லாம் உங்க அப்பா கொடுத்த கடன் தான். அவர் எனக்கு எவ்வளவு பண்ணிருக்காரு. அவர் இல்லாம நீ கஷ்டப்படுறேன்னு தான் கட்டினேன். இவ்வளவுதான் என்னால முடிஞ்சது.
ஏன்டா இவ்வளோ அப்பட்டமாவோட லாஜிக் மிஸ்டேக் பண்ணுவீங்க? அப்பொழுதுதான் தேவராஜிற்கு தெரிய வருகிறது, நமது நண்பர் இயற்கை மரணம் அடையவில்லை, எவரோ கொலை செய்திருக்கிறார்கள் என்று.
ஆத்தா ஏதேனும் இழிவா கூறிவிட போகிறேன், செல்லுங்கடா.
அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாரு. இன்வெஸ்டிகேஷன் எதுவும் பெருசாக போடுங்கல. சார்லி வாய்ஸ் ஓவரில் ஃபைவ் இயர்ஸ் பேக் ஃப்ளாஷ் பேக்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சைமன் ஃபைட் ஒன்று காட்டுறாங்க. அதில் எல்லாரும் கத்தி வச்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. திடீர்னு சைமன் கன் எடுத்து சொல்றாரு. ஏன்டா கண்ணு தான் இருக்குல்ல, அப்புறம் ஏன்டா கத்தியில் சண்டை போடுறீங்க? ஃப்ளாஷ்பேக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, சத்யராஜ் பேர் ராஜசேகர். அவர் ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறாரு. அந்த மிஷின் உடல்களை முப்பது செகண்டில் சாம்பலாக்கிரும். அந்த மிஷினுக்கு கவர்மெண்ட் பேட்டன் ரைட்ஸ் தரல. அப்போ தான் சைமன் வந்து எங்கள் பாடியெல்லாம் எங்களுக்கு எரிச்சு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அது ராஜசேகருக்கு பிடிக்கலாட்டியும் தன்னோட பொண்ணுங்களுக்காக செய்கிறாரு. அப்புறம் ராஜசேகர் செத்துறாரு. அந்த பாடி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் வில்லன் குரூப் தெரிய வருது, நம்ம ஸ்ருதிக்கு இந்த மிஷினை ஓட்ட தெரியும்னு.
அதுக்கு பேர் ஓட்டுறது இல்லடா, ஆப்ரேட்டிங்னு சொல்லணும்.
அப்போ ஸ்ருதியை கூட்டிகிட்டு வர சொல்லி ஆளுங்களை அனுப்புகிறாங்க. அங்கே ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டு கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
சுருதி சுருதி,
நீயா வந்து வண்டியில ஏறிட்டா உனக்கு நல்லது. நான் தொட்டா கண்ட இடத்துல தொடுவேன்.
தொடரா பார்க்கலாம்.
அங்கே வந்து நம்ம தேவராஜே ஃபைட்டுன்ற பேரில் ஹாஸ்டலில் போட்டு நொறுக்கிட்டு இருப்பாரு.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
சாப்பிடுங்க சார்.
என்ன
ரஜினி சும்மா கையை காலை தான் ஆட்டிட்டு இருப்பாரு. அவங்கெல்லாம் பறந்து பறந்து போய் விழுவாங்க.
வா சுருதி.
அந்த நாய் கொடுக்குற அல்ப காசுக்காக பாரு நம்ம உடம்புல எவ்வளவு வெட்டு வாங்க வேண்டியதா இருக்குது. ச்சே, என்ன பொழப்புடா இது.
பிரீத்திய கூட்டிட்டு வர சொன்னாங்க.
யார் கூட்டிட்டு வர சொன்னாங்க?
அப்புறம் பார்த்தா அந்த பாடியெல்லாம் இனிமேல் நீங்கள் தான் பஸ்மமாக்கணும்னு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிடுறாங்க. காசும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தா சத்யராஜை கொண்டவங்களை கண்டுபிடிக்க வந்த மாதிரி தெரியல. நிறைய பணம் வருதுன்னு மூஞ்சியை மட்டும் உருன்னு வச்சுட்டு சந்தோஷமாக தான் செய்கிற மாதிரி இருக்கு. சார் கை விலங்கு கால் விலங்கு ஊசியெல்லாம் போட்டாச்சு, சுவிட்ச் ஆன் பண்ணால் பணம் எரிஞ்சிரும். எதுக்கு வந்தோன்றதையும் மறந்துட்டு முழு வெட்டியானாவே மாறிட்டாளே.
வேலையை பாருங்க.
ஏன் சார் வருமானம் அதிகமா வருதா?
நாம எங்க உங்க அப்பாவை கொன்னவரை கண்டுபிடிக்க வந்தோம், இங்க பணம் சம்பாதிக்க வந்தோம்.
அப்புறம் தயாளுக்கு யாரோ ரிஷின்னு ஒரு இன்ஃபார்மர் இருக்கான்னு தெரிய வருது. யாருன்னு விசாரிக்கலான்னு மேலே வர்றாரு. அங்கே பார்த்தா பூஜா
மோனிகா
வந்து சும்மா ஒரு ஆட்டத்தை போடுவாங்க பாரு.
Siga moviendo la Marta. Movete Martita. Movete Martita. Movete Martita. Movete Martita. Movete Martita.
ரெட்டுங்க, ரெட்டு தான் சூப்பரா இருக்கும். சிகப்பு கலர் புடவை, அதுக்கு மேட்சிங்காக ஜாக்கெட்டு, தலை நிறைய மல்லிகைப்பூ, அப்படியே நடந்து வந்தாங்கன்னா தேவதை மாதிரி இருப்பாங்க.
நீ இல்லப்பா. டேய் கபிலா வா.
அப்புறம் சைமன் தேவா வர சொல்லியிருக்காரு. சைமன் தேவாவை பார்க்க போகிறாரு. சைமனுக்கு தேவாவை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
எனக்கு கூட ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தபோது எங்கேயோ பார்த்திருக்கேனேங்கிற டவுட் வந்து அப்பதான் எனக்கு ஜெகதீஷ் ஞாபகம் வந்து.
சைமன் பின்னாடி கை காட்டுறாரு. பார்த்தா நம்ம தயால போட்டு தள்ளிட்டாங்க. ட்விஸ்ட்டு கொடுக்குறாங்களாம்.
எட்டு வருஷமா என் காலை சுத்திட்டு இருந்த அந்த போலீஸ் எலி இவன் தான்.
அப்புறம் தயால பொசுக்க வேணாம் புதைச்சிருங்கன்னு சொல்கிறாரு. அங்கே போய் புதைச்சிடுறாங்க. பார்த்தா புதைச்சவன் வெளியே வந்துட்டான். டேய் அவன் உயிரோட இருக்கான்டா. சைமன்கிட்ட கேட்டால் அவனை கொல்ல சொல்லிடுவார். ஆனால் தயாலு எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குன்னு கெஞ்சுவார். அதனால சுருதி கூட ட்ரெயினில் அனுப்பிச்சி வச்சுருவாரு தேவா. அப்புறம் தேவா சைமனை பார்க்க போகிறாரு. அங்கே போனால் சைமன் குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்காரு. அப்போ தான் சைமன் ஒரு வீடியோ காட்டுறாரு. வீடியோவில் பார்த்தா ராஜசேகரை கொன்னதே தயால் தான்.
செக்கிங் வந்தா நான் பாத்துக்கிறேன்.
ஜாக்கிரதை.
அப்போ அந்த வீடியோவில் சத்யராஜ் தயால் காதில் போய் ஏதோ சொல்கிறாரு. அதை தேவராஜ் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை.
ராஜசேகர் சாகரப்போ தயாளு காதுல ஏதோ சொன்னா என்ன சொன்னான்னு யாருக்காவது தெரியுமா?
வேதநாயகன்னா பயம்.
அப்புறம் தயால் ஃபோன் போட்டு மிரட்ட பவர் ஹவுஸ் பிஜிஎம் அதோட இன்டர்வல் இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எவனோ ஒரு கிரிக்கன் அவ பாட்டில் தூக்கி போட்டான்.
சும்மா விடுவேனா? ஃபுல்லா அடிச்சிட்ட.
இன்டர்வல் முடிஞ்சா தயால் சொல்றதெல்லாம் தேவா கேட்டுட்டு இருப்பாரு. அப்புறம் தயால் ஒரு பாஸ்வேர்டு சொல்லி தேவாவை அந்த ரூம்குள்ள போக சொல்லுவாரு. அங்க முன்னாடியே இவங்க இருப்பாங்க. அப்பயே தேவா சட்டையை பிடிச்சி நீ எப்பரா உள்ள வந்து உனக்கு எப்பரா பாஸ்வேர்டு தெரியும் கேட்பாங்களா. கார்ல ஏற போகும்போது ஞாபகம் வருது.
ஒரு நிமிஷம் இரு. நாங்கெல்லாம் ஒரே கேங்க. இவங்க வருவான் தெரிஞ்சா நாங்கெல்லாம் வெயிட் பண்ணோம். நீ யார் சொல்லி வந்த? உனக்கு எப்படி வால்ட்டோட பாஸ்வேர்டு தெரியும்?
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அப்புறம் ஃபைட்டு. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இவங்க வாட்ச் கடத்தல ஹார்ட் கடத்துறாங்கன்னு. லேபர்ஸோட ஹார்ட்டை தான் கடத்துறாங்க. அப்புறம் நம்ம சைமனோட பையன் எனக்கு லவ் செட் பண்ணி கொடுங்கன்னு சொல்றாரு. ரஜினியும் செட் பண்ணி கொடுக்குறாரு. அதாவது மாமா வேலை பார்க்குறாரு. மாமாவுக்கு இங்கிலீஷ்ல அங்கிள்.
நான் உங்களை அங்கிள்னு கூப்பிடலாமா?
பண்றது மாமா வேலை, இதெல்லாம் இங்கிலீஷ்.
தேவாக்கு அப்புறம் தான் சில உண்மைகள்லாம் தெரிய வருது.
ப்ளீஸ்
விட்டதுக்கு அப்புறம் பேசலாம்.
அந்த பொண்ணை விட்டுடு ப்ளீஸ்.
பாக்குறியா?
தயாள் சொல்றது கேளு. தயாள்.
அடே இது வேற படம், சாரிங்க.
ஏய் திலீப்,
இங்க ஒரு பட்டன் அமுத்துனா உன் கல்யாணி அத்தோட ஓகயா.
என்னடா அண்ணா, சும்மா விளையாண்டு பார்த்தா சும்மாதான் சும்மாதான பிராங்க்னா இது பிராங்க் சிரினா.
தயாளோட பொண்டாட்டி தான் கல்யாணி. கல்யாணி வில்லியாக இருந்தாலும் பார்க்க அழகாக இருக்காங்கல்ல.
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கேட்டு
அப்புறம் ஸ்ருதி கழுத்தில் இருக்க செயினை தயாள் கழுத்தில் மாட்ட சொல்கிறாரு. அங்கே இருக்க ஏதாவது கம்பியில் மாட்ட சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு கழுத்தில் மாட்டுறாங்க. அதை வச்சு அவன் பைக்கெலாம் ஓட்டுறான். அப்புறம் ஒரு திடீர்னு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. யார் தேவா லேண்ட்லைன் கால் பண்ணி கூலி நம்பர் சொல்கிறாங்களோ அவங்க தான் தேவாவோட பிள்ளைங்களாம். ஸோ வேகமாக ரஜினி மேன்ஷனுக்கு போகிறாரு. அப்போ ஸ்ருதியை நம்ம மாறன் போய் கூட்டிகிட்டு வர போவார். தயாள் ஸ்ருதியை தேடிட்டு இருக்கான். உட்காந்து ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் அங்கேருந்து ட்ரெயினுக்கு போய் அங்கே டயால்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தால் இங்கே கல்யாணிகிட்ட மாட்டிப்பா. அப்புறம் தேவா மேன்ஷனுக்கு வராரு. அங்கே ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டை பார்க்கணுமே, ரஜினி சண்டை போட்டுட்டு இருப்பாரு. அங்கே போய் கிராஃபிக்ஸில் டூப்பு மூஞ்சியை ரஜினிக்கு ஒட்ட வச்சுட்டு இருப்பாங்க. இந்த ரஜினியா, இந்த டூப்பு, இந்த ரஜினியா, இந்த டூப்பு. இந்த ஃபைட்டப்போ இன்னொன்று நடக்குது. ஸ்ருதி லேண்ட்லைன் நம்பர் கால் பண்ணுறாங்க. பார்த்தா ரஜினி எல்லாரும் பிடிச்சிக்கிறாங்க.
கபடி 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 கபடி.
அண்ணே இதுவும் வேறு படம், சாரிங்க.
Come, let's enjoy now itself. Give a beautiful kiss to your great king, baby. Come, come.
அவன் பொருள் எடுத்து அவனே போடணும்டா. அப்புறம் பார்த்தா தயாள் சைமனோட பையனை கொன்னுடுறான். சைமன் சரியான கோபத்தில் இருக்கான். இங்கே மேன்ஷனில் இன்னும் நிறைய பேர் இறக்கிறாங்க. இவங்களும் தேவாவோட ஆளுங்க பதினெட்டு பேர் கழுத்தில் கத்தி வச்சிடறாங்க. அவங்க இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, ரூமை விட்டு வெளியவே வரமாட்டாங்க. தேவா விசில் அடிச்சாதான் வருவே நடம் பிடிக்கிறாங்க. உபேந்திராவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அண்ணா ராஜசேகர் செத்துட்டாரு. தயாள் ராஜசேகர் பொண்ணு கூட பிரச்சனை பண்ணுறான், பண்ணட்டும். அண்ணா தேவாவை போடுறதுக்கு மேன்ஷனுக்குள்ளேயே ஆளுங்க வந்துட்டாங்க, வரட்டும். அண்ணா தேவா விசில் அடிச்சிட்டாரு, வாங்க போகலாம்.
இப்ப நீ வெளியே வந்தா நீ தனி ஆள் கிடையாது, நீ ஒரு அடையாளம்.
அப்புறம் அங்கேருந்து ஹார்பரை காட்டுறாங்க. அங்கே சட்டுப்பட்டுன்னு கல்யாணியை கொண்டுடுறாங்க.
அவளுக்கு இதுக்கும் எது சம்மந்தமே இல்லை சார். உங்க பையனை லவ் பண்ணி ஏமாத்த சொந்த நான் தான். பாவம் சார், அவள் விட்டுடுங்க.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
அப்புறம் தேவா ஹார்பருக்கு போகிறாரு. சைமன் பேசுகிறாரு தேவாட்ட.
இப்ப என்ன பண்ணாலும் அவன் திரும்பி வரப்போறது.
வெறும் ஃப்ரெண்டுக்காகவும் அவன் பொண்ணுக்காகவும் நீ இங்க வரல. சொல்லு, நீ யாரு? இங்க எதுக்கு வந்த?
இது அப்படியே காஞ்சனா மாதிரியே இருக்குல்ல.
சொல்லு, நீ யாரு? இங்க எதுக்கு வந்த?
அப்புறம் தேவா அவரோட வரலாறுலாம் சொல்கிறாரு.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால அப்ப நாங்க போகும்போது எங்களை யாரும் கேட்கறதுக்கு ஒரு நாதி கூட கிடையாது. ராஜசேகர தவிர. அவன் தான் நமக்கு எல்லாமே இருந்து எல்லாம் உதவி செஞ்சான். என் மேல அவனுக்கு அவ்வளவு அன்பு. அவன் வீட்லயே தங்க வச்சா, அவன் உசுருக்கு உசுரா இருந்தா. அவன் தங்கச்சியை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. அனாதையா இருந்த எனக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்து என்னை மரியாதையா வாழ வச்சான். நாங்க கூலிங்க சார்.
உண்மையெல்லாம் சொல்லிடுறாரு. அப்புறம் ஃபைட்டு. அப்புறம் கப்பலை பிளாஸ்ட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்த்தா எல்லாரும் கண்ணை வச்சு சுற்றி வளைச்சிடுறாங்க.
மீனாட்சி உங்களை சுற்றி பார்க்க வந்தவங்களை கெஞ்சி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏய், என்ன
தலைக்கு நூறு ரூபாயா?
ஆமா.
அப்புறம் ஒரு கேமியோ அமீர் கான். அவர் வந்து ரஜினியோட ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. ஃப்ளாஷ்பேக்கில் ரஜினிக்கு டிஏஜின் பண்ணியிருக்காங்க, அது நல்லாயிருக்கு. அப்புறம் அமீர் கான் தேவாவை கூடயே வச்சுக்கிறாரு. அப்புறம் தயாலை போட்டு தள்ளிட்டு ஸ்ருதியை ஆந்திராக்கே அனுப்பிடுறாரு. பாவம் ஸ்ருதி ஆந்திராவில் என்ன பண்ணுறாங்களோ.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
எனக்கு வேற வழி தெரியலப்பா.
அவ்வளோதான் கைஸ், படம் முடிஞ்சிருச்சு. படம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய கேள்வி வந்திருக்கும். அதெல்லாம் என்னென்ன ஒன்றுன்னா பார்ப்போமா. ரஜினி பொண்ணுக்கும் சைமன் பையனுக்கும் இருக்க ஏஜ் டிஃப்ரெண்ட்டு, சௌபின் ஏன் சத்யராஜா கொல்லணும், கல்யாணிக்கு எப்படி அந்த சேரை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சு, இவ்வளோ பெரிய ஆள் சைமன் ஒரு பணத்தை மறைக்க தெரியலையா, வீடியோ காலில் கல்யாணியை பார்த்த அப்புறமும் ஸ்ருதி கல்யாணி கூப்பிட்ட உடனே போகும், கூலியாக இருந்த ரஜினி எப்படி மேன்ஷன் கட்டி கம்மி விலையில வாடகைக்கு விடுறாரு, தயால் ட்ரெயினில் இருக்க பைலட்டை கொன்றுவாரு, பைலட்டை கொண்டு யாருக்குமே தெரியாது ஒரு ட்ரெயின் பைலட்டை தேவாவை அமீர்கானால கண்டுபிடிக்க முடியலையா, ஸ்ருதியை காப்பாற்றுறதுக்கு மாறன் அனுப்பணும், அந்த பதினெட்டு பேரில் யாராவது அனுப்பிச்சிருக்கலாம், சத்யராஜ் எப்படி கூலியாக இருந்துட்டு இந்த மிஷினை கண்டுபிடிச்சாரு, இந்த பிரச்சனைலாம் நடக்கும்போது போலீஸ் எங்கே போனாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்குது. கூலி லாஜிக் மிஸ்டேக்னு ஒரு தனி வீடியோவே போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த படத்தில் எல்லாத்துக்கும் காரணம் இந்த சார்லி தான். முதல்ல தேவா கிட்ட சத்யராஜுக்கு நடந்ததெல்லாம் சொல்லிடுவார். அப்புறம் கூலி நம்பர் ஃபைவ் எயிட் டூ ஒன்னு சொல்கிறவங்க தான் உன்னோட பசங்கன்னு சொல்லிடுவார். இவன் மட்டும் இல்லாட்டி இந்த கர்மம் எதுவுமே நடந்திருக்காது, இவனை தான் ஃபஸ்ட்டு கொண்டிருக்கணும்.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அடிங்கடா அவன.
அடிச்சிடுறா.
செத்துட்டானா?
லோகேஷ் எப்படி இவ்வளோ லாஜிக் மிஸ்டேக் விட்டாருன்னு தெரில. ஏன்பா லோகேஷ்ட சொல்லி கூலி டூவை வேணால் நல்லா எடுக்க சொல்லுவோமா?
உனக்கு எப்படிலாம் இருந்தா பிடிக்கும்னு சொல்லு நந்தினி, என்ன நான் மாத்திக்கிறேன்.
நீங்க ஏன் மாத்திக்கணும்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போயிட்டு வரேன். Bye from My Perspective admit.